ஹாய், இப்போ வந்து நான் சென்னையிலேருந்து வந்து கேரளா வந்திருக்கேன். வரும்பொழுது ஒரு நல்ல மழை, காரில் வரும்பொழுது ஒரு சில யோசனைகள் வந்து எனக்கு தோணுச்சு. ஒரு விஷயத்தை பற்றி தோணுச்சு. எப்படி அப்படின்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, காதல் வந்து புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை கேட்டால் வந்து காதலை விட பிரிவு புனிதமானது. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் காதலை விட பிரிவு புனிதமானது. அதாவது பிரேக்கப் வந்து ரொம்ப புனிதமானதுன்னு நான் சொல்கிறேன். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்றத வந்து முடிவில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, சரிங்களா? ஒரு விஷயம், முதல்ல நண்பர்களாகிறாங்க எல்லாருமே வந்து முதல்ல வந்து ஒரு நண்பர்கள் ஆகிறாங்க. இந்த நண்பர்கள் ஆகினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காதலர்கள் ஆகிறார்கள். அந்த காதல் அப்படின்னு கூடிய விஷயம் வந்து திருமணம் அப்படின்னு ஒரு பந்தத்தில் கொண்டு போய் அவங்கள விடுது. இது ஒரு சில பேருக்கு நடக்குது. அதாவது கா நண்பர்களுக்கு கிடைத்த சிறந்த பரிசு காதல், காதலுக்கு கிடைத்த சிறந்த சிறந்த பதவி திருமணம். ஆக பரிசையோ இல்லை பதவியோ நம்ம பெருசாக நினச்சோம் அப்படின்னா, நண்பர்களாக இருக்கும் பொழுது மனம் விட்டு பேசி சிரித்து சந்தோஷமாக இருந்த தருணங்கள் வந்து அந்த இடத்துல வந்து மறைக்கப்படுகிறது. அதனால தான் காதலிக்கிறதுக்கு முன்னாடி அல்லது காதலிக்கும் பொழுது இருந்த இன்பம், ஒரு சந்தோஷம் எல்லாருடைய வாழ்க்கையில் இப்போ இல்லை அப்படின்றத நான் நினைக்கிறேன், சரிங்களா? அப்போது வந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டால் கணவன் மனைவி பொறுப்பு வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கணவன் என்னைக்கு மனைவியை தன்னுடைய பொருள், தன்னுடையது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டானோ அப்போது அவளுக்காக கொடுக்கப்படக்கூடிய நேரம், சிறந்த ப்ரையாரிட்டி எல்லாத்தையும் வந்து கொடுக்க மறந்துடுறான். ஒரு கணவன் வந்து கொடுக்க மறந்ததுக்கு அப்புறம் மனைவி அதை சொல்லி புரிய வைக்க முயற்சிக்கிறாங்க. அப்போது மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிறது. அந்த இடத்துல வந்து அவங்க சொல்ல தெரியாமல் சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. அதை புரிஞ்சிக்க முடியாமல் கணவன் தவறான முறையில் புரிஞ்சுக்கிறான். அப்போ மிஸ் கம் கம்யூனிகேஷன் ஆகுது. சரி, இதெல்லாம் வந்து ஒரு பிரிவுக்கு வந்து இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் இது முத்தி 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 கடைசியில் வந்து பிரிவை போய் தேடி போயிடும். ஆனால் பிரிவுக்கு அப்புறம், சரிங்களா, யாராக இருந்தாலும் பிரிவுக்கு அப்புறம் வந்து தன்னை வந்து எழுந்துக்கிறதுக்கு வந்து ஆயத்தப்படுத்திக்கணும் ஆயத்தப்படுத்திக்கணும். நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து முன்னேறவே முடியாது. அப்போது ஒரே ஒரு விதையை வச்சுக்கோங்க. அந்த விதை மரத்தில் இருக்கும் பொழுது அமைதியாக இருக்கும், அழகாக இருக்கும். அடிக்கிற காற்றுக்கு ஆடணும். யாரெல்லாம் நம்மளை ஆட்டி வைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம ஆடணும், சரியா? அப்புறம் எந்த நே நிமிஷம் வேணாலும் காக்கா குத்தலாம், குருவி குத்தலாம், குரங்கு பறிக்கலாம், அணில் பறிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பயம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய, சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு பெண்கள் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன். அது குரங்காக வரும், அணிலாக வரும், மனுஷனாக வரும், எவன் வேணாலும் கல்லை விட்டு அறிவான். அப்போது அதெல்லாம் தாங்க முடியாமல் ஏதோ ஒரு வகையில் யாராவது பறிச்சியோ, குரங்கு பறித்து போட்டோ, அணில் கடிச்சு போட்டோ, பறவை குத்தி போட்டோ, அந்த விதை வந்து கீழே விழு விழுந்ததுக்கப்புறம் அது வந்து முளைச்சி வெளியே வரணும். முளைச்சி வெளியே வந்து எந்த மரத்தில் இருந்து நம்ம வந்தோமோ அந்த மரத்தை விட உயரமாக வாழ்ந்து காட்டணும், வளர்ந்து காட்டணும். அதுதான் பிரிவு பிரிவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சிறந்த பரிசு. அப்போது நண்பர், காதல், திருமண உறவு இதெல்லாம் தாண்டி பிரிவுன்னு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு நல்ல பாடத்தை கொடுக்குது. அந்த பாடத்தால் நிறைய பேர் வந்து உயர்ந்திருக்கிறாங்க. அவங்க தகுதிகள் மாற்றப்பட்டிருக்குது, சுதந்திரம் கிடச்சிருக்குது, நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்குது. அப்போ இல்லை எங்கள் எல்லாரையும் பிரிய சொல்கிறீங்களாமா அப்படின்னு நான் சொல்லலை. பிரிவால் வாடி வதங்கி எந்த வகையிலுமே வந்து தன்னை ஆயத்தப்படுத்திக்க முடியாத இருக்கவங்களுக்காக இந்த பதிவு. பிரிவு என்பது உன்னை விதைக்க, விதைத்து மரமாகி வா.